நீங்க சிவன் கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா சிவன் கோயிலினுடைய இடது பக்கம் பாத்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஆலயம் மாதிரி வந்து வச்சிருப்பாங்க. ஸோ அதை வந்து யாருமே வந்து அவ்வளவா வந்து அதை கேர் எடுத்து அந்த சாமியை போய் கும்பிட மாட்டாங்க. நேரா சிவனை கும்பிட்டுட்டு அடுத்த சாமிக்கு வந்து போக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த சண்டிகேஸ்வரர் யாரு அப்படின்றதா வந்து பார்க்க போறோம். ஆக்சுவலா சண்டிகேஸ்வரர் அப்படின்னு சொன்னா இங்க இருக்கிற யாருக்குமே வந்து தெரியாது. அவர் வந்து செகுட்டு சாமி அப்படின்னு சொன்னாதான் இங்க இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். அப்படிதான் வந்து தலைமுறை தலைமுறையா வந்து அவரை செகுட்டு சாமி செகுட்டு சாமினே சொல்லி வந்து வழிபட்டுட்டு வராங்க. ஆக்சுவலா அவர் உண்மையிலேயே வந்து அவர் வந்து காது கேட்காதா, அவருக்கு வந்து உண்மையிலேயே வந்து செகுட்டு சாமியா, அவர்கிட்டயே வந்து இந்த ட்ரெஸ்ல இருக்க நூலெல்லாம் வந்து பிச்சு போடுறோம், அந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. அதற்கான பதில் தான் பார்க்க போறோம். உண்மையிலேயே வந்து இந்த சண்டிகேஸ்வரர்ன்றவர் வந்து யாரு, அவர் எப்படி வந்து இந்த சிவன் கோயிலினுடைய லெப்ட் சைட்ல வந்து வந்தாரு, சாரி ரைட் சைட்ல வந்து வந்தாரு, அதுக்கான காரணங்கள்லாம் வந்து என்ன அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தான் வந்து இப்போ வந்து நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்க்க போறோம். இப்ப நீங்க சிவனை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிவனுக்கு பாதுகாவலனா யார் வெளியே நிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நந்தி நிப்பாரு. அவர் வந்து சிவனுடைய காவலாளியா வந்து நந்தி வந்து நிப்பாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிவனுடைய சொத்துக்களுக்கும் அவருடைய ஆடைகளுக்கும் அவருடைய அணிகலன்களுக்கெல்லாம் யார் வந்து காவலாளி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த சண்டிகேஸ்வரர் தான். கிட்டத்தட்ட உங்க பாஷையில சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து ஒரு கணக்கு வழக்கு பாக்குற ஆள். சொத்து கணக்கெல்லாம் பார்ப்பாங்களா, ஒரு கணக்கு பிள்ளைன்னு சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு வேலை பார்க்கக்கூடியவர் தான் வந்து அந்த சண்டிகேஸ்வரர். இந்த சண்டிகேஸ்வரர் அப்படின்றாங்கல்ல, அது வந்து ஒரு பதவி, அந்த எப்படி ஒரு இந்திர பதவின்னு சொல்றாங்களா அது மாதிரி இந்த சண்டிகேஸ்வரர்ன்றது வந்து ஒரு பதவி. இந்த பதவி வந்து நிறைய பேர் வந்து வாங்கியிருக்காங்க. யமன் வாங்கியிருக்காரு, பிரம்மா வாங்கியிருக்காங்க, விஷ்ணு வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த சண்டிகேஸ்வரர் அப்படின்ற ஒரு பதவியை வந்து வாங்கியிருக்காங்க. சரி, ஓகே, இந்த சண்டிகேஸ்வரர் யாரு, இவர் எப்படி சிவன் கிட்ட வந்தாரு அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன கதை இருக்கு. ரொம்ப சின்ன கதை தான், குட்டி கதை தான். அதை அப்ப நான் சொல்றேன். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து இன்னுமே வந்து ஒரு டீட்டெயிலா புரியும் யார் இவர் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலா இந்த சண்டிகேஸ்வரர்னு சொல்றாங்கல்ல, அவருடைய இயற்பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா விசார சர்மன், அதாவது விசாரணன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. விசாரணன் அப்படின்னா அடிக்கடி வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறவர், எதையுமே ஆராய்ஞ்சுக்கிட்டே இருக்கிறவர், அவங்களுக்கு தான் வந்து விசாரணன் அப்படின்ற மாதிரியான பேர் வைப்பாங்க. சுத்தமான தமிழ் பேரு. அவருடைய பேர் என்னன்னா விசாரணன். இவர் வந்து பாத்தீங்கன்னா திருச்சநல்லூர் அப்படின்ற ஒரு ஊர்ல வந்து எச்சதத்தன் பவித்ரி ஆகிய இவங்க ரெண்டு பேருக்கு வந்து ஒரு மகனா வந்து பிறக்கிறாரு. ஒரு கிராமத்துல பிறக்கிற இவர் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து சிறு வயதிலேயே வந்து விளையாடி அங்கேயே வந்து வளர்ந்துட்டு இருக்காரு. சிறு வயதுல வந்து விளையாண்டுட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாடு மேய்க்கிறாங்க. ஸோ அந்த மாடு மேய்க்கிற இடத்துல போய் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அந்த மாடு மேய்க்கிறவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அந்த மாடுகளை மேய்ச்சிக்கிட்டே வந்து கையில இருந்த ஒரு கம்பால வந்து அந்த மாடை வந்து ஓங்கி ஓங்கி வந்து அடிச்சிருக்காரு. ஸோ இதை பார்த்தோன்னே வந்து விசாரணனுக்கு என்ன தோணுது அப்படின்னா, பாவம் ஒரு வாயில்லா ஜீவன், அஞ்சறிவுள்ள ஜீவன், இதை போய் வந்து இவர் கம்பளத்தை அடிச்சு வந்து இது மாதிரி துன்புறுத்திட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு மனசு, ஒரு மனநிலை வந்து அவருக்கு வந்து ஏற்படுது. ஏற்பட்டு அவர் என்ன ஒரு முடிவுக்கு வாராரு அப்படின்னா, நம்மளும் போய் வந்து ஒரு மாடுகளை வந்து மேய்க்கணும், ஆனா இவர் துன்புறுத்துற மாதிரி துன்புறுத்தக்கூடாது, அன்பா வந்து ஒரு மாடு மேய்க்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவு வந்து சிறு வயதிலே வந்து எடுக்கிறாரு.
இந்த மாதிரி முடிவு எடுத்து அவருமே வந்து ஒரு ஆள்கிட்ட வந்து வேலைக்கு சேர்ந்து அங்க வந்து மாடுகள்லாம் வந்து மேய்க்க ஆரம்பிக்கிறாரு. இவர் மாடு மேய்க்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்பவுமே வந்து ஒரு அழகா ஒரு அன்பா ஒரு தன் பிள்ளைகளை வந்து எப்படி வளர்ப்பாங்களோ, ஒரு அம்மா வந்து தன் பிள்ளைகளை எப்படி வளர்ப்பாங்களோ அந்த அளவுக்கு வந்து பாசமா வந்து அங்க இருக்கிற மாடுகள் எல்லாம் வந்து வளர்த்திருக்காரு. இவருடைய அன்பின் காரணமா வந்து அந்த மாடினுடைய பால் சுரப்பு வந்து ரொம்பவுமே வந்து அதிகமாகுது. அவருடைய எஜமானன் வந்து எவ்வளவு பால் எதிர்பார்க்கிறாரோ அதை விட கிட்டத்தட்ட ரெட்டிப்பாவே வந்து அவருடைய பால் வந்து சுரக்க ஆரம்பிக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவருடைய அன்பால வந்து மாடுகள் வந்து ரொம்ப ஆனந்தமா இருக்கு, நல்லா சாப்பிடுது, எல்லா வேலையும் கரெக்டா பண்ணுது. அதனால பாலினுடைய அளவு வந்து ரொம்ப வந்து அதிகமாயிடுச்சு. ஸோ அப்ப வந்து அந்த விசாரணனுக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, சரி நம்ம முதலாளிக்கு கொடுக்க வேண்டிய பாலை வந்து முதலாளி கிட்ட கொடுத்துருவோம், மிச்சம் இருக்கிற பாலை வந்து நம்ம போய் இந்த சிவனுக்கு வந்து நம்ம வந்து பாலாபிஷேகம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மனசுல வந்து ஏற்படுது. ஏன்னா இவர் பிறவியில இருந்தே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிவ பக்தர் இவர். ஸோ டெய்லியுமே வந்து பால் மாட்டினுடைய பால் வந்து அதிகமாக வருது. வழக்கம் போல வந்து அவருடைய முதலாளிக்கு வந்து ஒரு பங்கை வந்து பாலை கொடுத்துறாரு. மிச்சம் இருக்கிற பாலை கொண்டு போய் ஒரு வில்வ மரத்துக்கு அடியில இருக்கிற ஒரு சிவலிங்கத்துக்கு டெய்லியுமே வந்து அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனா முதலாளியும் வந்து எந்த கேள்வியுமே கேட்கல. ஏன்னா அவருக்கு தெரியல. ஏன்னா அவருக்கு தேவையான பால் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து போயிடுச்சு. இவர் வந்து அதுக்கு மீறி எக்ஸ்ட்ரா கறக்கிற பாலை மட்டும்தான் வந்து இவர் வந்து சிவன் கிட்ட வந்து அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த விஷயம் வந்து டெய்லியுமே வந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி பால் வந்து நிறைய மிஞ்சிடுச்சு. அந்த பாலை வந்து வழக்கம் போல வந்து சிவனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அப்ப அங்க இருந்த ஒரு பையன் வந்து இதை பாத்துறான். இந்த ஆள் வந்து இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கான், டெய்லி வந்து அந்த முதலாளிக்கு வந்து கொஞ்சம் பாலை கொடுத்துட்டு மிச்ச பாலெல்லாம் கொண்டு வந்து இங்க வந்து ஒரு கல்லு மேல வந்து வேஸ்டா வந்து ஊத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி போய் அந்த ஓனர், மாட்டினுடைய ஓனர் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாப்புல. ஸோ கம்ப்ளைண்ட் பண்ணோடனே வந்து இந்த விஷயம் வந்து பஞ்சாயத்துக்கு வருது. பஞ்சாயத்துக்கு வந்தோடனே வந்து பஞ்சாயத்துல வந்து அவருடைய விசாரணையுடைய அப்பாவான எச்சதத்தனை வந்து வர சொல்றாங்க. வர சொல்லி அவங்க எல்லாரும் சேர்ந்து திட்டி வான் பண்ணி விடுறாங்க. இந்த மாதிரி உன் பையனை வந்து நான் வேலைக்கு சேர்த்து மாடு மேய்க்க வச்சிருந்தேன், ஆனா உன் பையன் மாடு மேய்ச்சிட்டு கிடைக்கக்கூடிய பால்ல பாதி எனக்கு கொடுத்துட்டு மிச்ச பாலெல்லாம் கொண்டு போய் கீழே வந்து அங்க ஊத்திட்டு இருக்கானா அப்படின்ற மாதிரி எனக்கு தகவல் வந்துச்சு. இது சரிப்படாது, இனிமேல் வந்து உன் பையன் வந்து இங்க வேலை பார்க்க வேணாம், நீ வந்து கூப்பிட்டுட்டு போ அப்படி இப்படின்னு வந்து ரொம்பவுமே வந்து ஒரு மாதிரி சத்தம் போட்டு வந்து இது பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து தாங்க முடியாத எச்சதத்தன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, வேகமா வந்து கையில ஒரு கம்பு எடுத்துட்டு அவன் எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை விசாரணை தேடி வந்து போயிட்டு இருக்காரு. ஸோ அவர் போயிட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிவலிங்கம் இருக்கு. அந்த சிவலிங்கத்துக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து கண் மூடி ஒரு தவ நிலையில வந்து விசாரணை வந்து இருக்கான். ஸோ இவர் கம்பெடுத்து வந்து விசாரணை அடிக்கிறாரு. ஏன்டா செய்வியா செய்வியா பாலை வந்து இப்படி வேஸ்ட் பண்றேன்னு சொல்லி கம்பெடுத்து வந்து அடிக்கிறாரு. ஸோ அந்த சமயம் கூட விசாரணை வந்து முழிக்கவே இல்லை, அதே அந்த தவ நிலையிலே இருக்காரு. ஸோ சிவனுக்கு பக்கத்துல வந்து அந்த பாலும் அந்த கேனும் வந்து அப்படியே இருக்கு. உடனே என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, தன்னுடைய காலால வந்து அந்த வாளியை வந்து எட்டி உதைக்கிறதுக்கு வந்து போறாரு. அந்த பாலை எட்டி உதைக்கிறதுக்கு அவ்வளவு கோவம் வந்துருச்சு. அவர் வந்து பாலை எட்டி உதைக்க போறாரு அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து அந்த விசாரணைக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது. உடனே வந்து பக்கத்துல இருந்து ஒரு கம்பு எடுத்து வந்து அவங்க அப்பானுடைய காலில் வந்து அப்படியே எரியறான். ஆனா அந்த எரிஞ்ச அந்த கம்பு வந்து பாத்தீங்கன்னா கோடாரியா மாதிரி அவங்க அப்பாவினுடைய காலை வந்து அப்படியே வெட்டி அப்படியே அந்த இடத்துல வந்து அவர் வந்து விழுந்துடுறாரு. ஸோ அடுத்த மறுகணமே வந்து பாத்தீங்கன்னா சிவனும் பார்வதியும் வந்து ரெண்டு பேரும் வந்து ஒன்னா காட்சி அளிச்சு, எங்க மேல இருக்கிற ஒரு அன்புனால உங்க அப்பாவே வந்து நீ வந்து தண்டிக்க துணிஞ்சிட்டியே, இந்த மாதிரியான ஒரு பாசத்தை வந்து நான் வந்து எங்கேயுமே பார்த்ததில்ல அப்படின்ற மாதிரி சொல்லி சிவன் அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, இனிமேல் நீ வந்து இங்க இருக்கக்கூடாது, உனக்கு வந்து சண்டிகேஸ்வரன் அப்படின்ற மாதிரியான ஒரு பதவியை கொடுத்து உன்னை வந்து நான் வந்து விண்ணுலோக வந்து உயர்த்துறேன், நீ வந்து இனிமேல் என்னுடைய சொத்துக்களுக்கும் என்னுடைய ஆடை அணிகலன்களுக்கும் நீ வந்து ஒரு காவலாளியா வந்து விளங்குவ அப்படின்ற மாதிரியான ஒரு அருளும் ஆசியும் வழங்கியிருக்காரு. அதுதான் வந்து சண்டிகேஸ்வரனுடைய கதை. இனிமேல் நீங்க சிவன் கோயில் போனீங்க அப்படின்னா சிவனை வணங்கிட்டு பக்கத்துல இருக்கிற சண்டிகேஸ்வரர் அந்த சின்ன ஆலயத்துக்கும் போய் வழிபட்டுட்டு வாங்க. இவரை ஏன் செகுட்டு சாமி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்னா, ஆக்சுவலா வந்து இது வந்து தலைமுறை தலைமுறையா வந்து இந்த பிரச்சனை வந்து இருக்கு. ஒரே தலைமுறையில செஞ்ச சின்ன தப்பு தான் வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு வந்து அப்படியே வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா வந்து நீங்க வந்து சிவனை வழிபட்டுட்டு வெளியில வந்து சண்டிகேஸ்வரருடைய அந்த பீடத்துக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கையிரண்டையும் இப்படி தட்டி காட்டுவாங்க. என் கையில வந்து நான் எதுவுமே வந்து எடுத்துட்டு போல, சிவன் சொத்து கொலநாசம் சொல்லுவாங்கல்ல, ஏன்னா அந்த சிவனுடைய எல்லா சொத்துக்கும் கணக்கு பிள்ளை வந்து இந்த சண்டிகேஸ்வரர் தான். ஸோ அதனால வந்து சிவன்கிட்ட இருந்து நான் எந்த சொத்து பத்து எதுவுமே நான் வந்து எடுத்துட்டு போல, அவருடைய ஆசீர்வாதத்தை மட்டும்தான் வந்து நான் வேண்டிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கையில எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தட்டி காமிச்சிட்டு வருவாங்க. இதுதான் வந்து வழிபடுற முறையே. ஆனா இப்ப இருக்கிறவங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, இந்த சாமிக்கு வந்து காது கேட்காது, அதனாலதான் வந்து கை தட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கை தட்டி இவரை செகுட்டு சாமி அப்படின்ற மாதிரியே வந்து உருவகப்படுத்தி இன்றைய தலைமுறைக்குமே வந்து அப்படிதான் வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது வந்து முற்றிலுமே வந்து தவறான வழிமுறை. இவரை வழிபட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நினைவாற்றல்லாம் வந்து ரொம்பவுமே அதிகமா இருக்கும், பேச்சு திறமை வந்து அதிகமாகும், நல்ல ஒரு ஞானம் கிடைக்கும், செல்வ செழிப்பா இருப்பீங்க. ஸோ இனிமேல் சிவன் கோயில் போனீங்கன்னா கண்டிப்பா சிவனை வழிபட்டுட்டு வெளியே வந்து சண்டிகேஸ்வரர்கிட்ட கை ரெண்டையும் காட்டிட்டு, இந்த மாதிரி என்கிட்ட எந்த சொத்தும் நான் எதுவுமே எடுத்துட்டு போல, அவருடைய ஆசீர்வாதத்தை மட்டும் தான் எடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு நீங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதை சண்டிகேஸ்வரர்கிட்ட வேண்டிட்டு வாங்க. ஸோ அடுத்த தலைமுறைக்கு சொல்லும் போது சில விஷயங்கள் இதுதான் இருக்கு இதுதான் இருக்குன்னு சொல்லி தப்பு தப்பா சொல்லாம, ஒரு தலைமுறையில தப்பா சொன்னா அடுத்த தலைமுறையில தப்பா தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி அவசியம் இல்லை. அது உண்மை என்ன, உண்மையிலே வந்து இது புராணங்கள் என்ன சொல்லுது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த தலைமுறைக்கு சொன்னீங்க அப்படின்னா அவங்களும் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கரெக்டாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க 2-3 பேருக்கு சொல்லுவாங்க. ஸோ எப்பயுமே வந்து ஆரம்பம் கரெக்டாக இருந்தால் தான் முடிவு கரெக்டாக இருக்கும். நீங்க சொல்லிக் கொடுக்குற விஷயம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அடுத்த தலைமுறையும் கரெக்டான முறையில் வந்து வளர்ந்து வரும். ஸோ இதுதான் வந்து சண்டிகேஸ்வரர் உருவான வரலாறு. ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இல்லை உங்களுக்கு எதை பற்றினா வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து கண்டிப்பான முறையில் வந்து சொல்லலாம். நன்றி.